நம் வாழ்க்கை தரத்தில் பின்தங்கி போயிருந்த பிரச்சனை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கோம். நம்ம குழந்தைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? நம்ம குழந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகுமா? நம்ம குழந்தைக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா? இந்த மாதிரி பேரம்பேத்தி எடுக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் நம்மளுக்கு அந்த புத்திரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இவர் தான். சுக்கிரன் நன்றாக இருந்தால் தான் அதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தாங்கன்னா இந்த ஆவணி மாதம் ஏன் குறிப்பிட்டு விற்கிறாங்க, கல்யாணத்தை ஏன் ஆவணி மாதம் குறிப்பிட்டு விற்கிறாங்க, இதெல்லாம் நாம் எதிர்பார்த்தாவே தெரியும். ஆவணி, புரட்டாசி இந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து ஆவணி மாதம் சூரியனுடைய நிலைப்பாட்டில் வச்சு தான் எல்லாமே கிரகத்தினுடைய காரகத்தை கொடுக்குது. அவர் நாலாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெறக்கூடிய காலம். அவர் வீட்டு புதனோட வீட்டில் சம்மந்தப்பட சுக்கிரன் அதுக்கு முன்னே வந்து சம்மந்தப்படும் நீச்சகதிக்கு முன்னே வருவார். வலுவிழந்து இருக்கக்கூடிய காலத்திலையும் நன்மையும் தரும். நீச்சகதி என்பதை விட உச்சத்துக்கு இணையான பலாபலத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு தனிப்பட்ட முறையில் வரவு வருதுன்னா மரபு ஏற்பட்டு தொடக்கணும், மரபும் ஏற்படும். சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? என்ன சாமி, ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல இருந்தார், செலவீனத்தை கொடுத்துருந்தார், ஒன்றும் பண்ண முடியல போன மாதம். அவர் இறங்கி இப்பொழுது சுப செலவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் போகும். நம்ம ராசி உள்ளே வரார், சிம்மத்துக்குள்ளே வரார். கடகத்தில் இருந்தவர் இந்த பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இடம் பெயர்ந்து வாழக்கூடிய காலத்தை பெறப்படுறார். நம்ம வாழ்க்கையில் மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அவர் தான். அவரே தான் நம்மளுக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறார். அவர் நம்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மகத்தை, அதாவது மகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடுவார். அதுக்கப்புறம் பூரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஆட்சி பெறுவார். மூன்றாவதாக உத்தரத்தை தொடுவார். வரவு வரவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை நம்மளுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்திலையும் தொலைதூர பயணத்தையும் கொடுக்கக்கூடிய காலங்களை கொடுக்கும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் நம்மளுக்கு செலவீனங்கள் இருந்தாலும் அது நன்மை தருகின்ற செலவீனங்களாக இருக்க போகுது. ஒன்று, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்து செய்யறதுக்கான அமைப்புகளோ அல்லது வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான அமைப்புகளோ தொலைதூர பயணத்தை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், முக்கியமாக திருமணம், திருமணம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசுறது கொள்றது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நடத்துக்கான காலம் என்று கூட சொல்வேன். சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை என்று தான் கொடுத்துருக்காங்க. புகழ் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், ஒரு மனிதனுக்கு எங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் புகழ். காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம். அங்கே சுக்கிரன் இருந்து விட்டாலே சுகபோகத்துக்கு குறை இருக்காது. அவங்க பிறக்கும் போதே பார்த்தோன்னா ஓரளவுக்கு மெடிலாக இருக்கக்கூடிய தன்மை எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அவங்க புகழோடு தான் பிறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தமெல்லாம் இருக்கும். செல்வங்கள், அதாவது நான் வாங்க போகிறேங்க, நான் லக்ஸரியாக வாழறதுக்கான ஆடை ஆபரணங்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம், வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான பாக்கியம், இந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, அது யாரானா இருக்கணும் சிம்மராசிக்காரர், உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் ஒரு பிணைப்பு ஏற்படும் இந்த நேரத்தில். ஏன் நாம் தவறு பண்ணுறோம்? நம்மளுக்கும் நம்மளுக்கும் அவருக்கும் நான் பிரிவினை ஏன் அந்த மாதிரி சூழ்நிலாம் ஓடிட்டுருக்கு? இதை ஏன் நம்ம எண்ணி பார்க்கறது இல்லை? எப்பொழுதுமாவது எண்ணி பார்த்துருப்போமா? அது கிடையாது.
யாரும் நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் வாழப்போறதில்லை. இருக்கின்ற காலத்தை நாம் செம்மையாக வாழ வேண்டும். பிரிவினை இன்று நம்ம கொடுத்துருக்காங்க கடவுள், அந்த பொருளை நாம் எப்படி காப்பாற்றணும்? இந்த ராகு கேதுக்கள் யாரானா பிடிக்கிட்ட சனி பகவான் கொடுக்கக்கூடிய டாக்கெட் விடும். ரெண்டாம் இடத்துல அஷ்டமத்து சனி இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பாகம் இருக்கட்டும். நம் எண்ணம் எவ்வாறு மாறியது நம்மளுக்கு அப்புறம்தான். தன்னை உணர்ந்தால் நாம் மற்றவங்களை வென்றிடலாம். மற்றவரை நம்மளுக்கு மறைமுகமாக நிறைய விஷயங்களை தன்னை ஒருவன் அறிந்திருந்தால் மற்றவரை அறியலாம். முதல்ல நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதை நாம் தெரிந்து கொள்ளாமல் போர்த்தால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலையெல்லாம் மாற்றி வச்சுக்கணும். நாம் ஏன் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் போய் முரம்பாடு? வெளியில் ஆயிரம் பேர் நம்மளை பேசுகிறோம், அப்போல்லாம் நம்ம தான் வீட்டில் பேசுகின்ற மனைவி பேசுகின்ற பேச்சுக்கெல்லாம் தர்க்கத்தை நாம் எடுத்துக்கொண்டால் மனைவியும் நம்மளுக்கு பிரச்சனை வரும். அந்த மாதிரி விஷயத்திலேருந்து நாம் மாற்றி அமைக்கக்கூடிய அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல விழும். அப்போது அந்த தன்மையெல்லாம் மாற்றி அமைப்பார். அங்கே ராகு இருப்பார், ராகுடைய தன்மையெல்லாம் மாறும். திருப்பியும் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லும். நாம் ஏன் தவறு செய்து விட்டோம்? யார் யார் பார்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ராகு மாறிடுவார். நல்ல விதமான கிரகங்கள் பார்த்தாங்கன்னா நல்ல விதமாக கொடுப்பார். தீய கிரகங்கள் பார்த்தாங்கன்னா தீய கிரகமான அமைப்பு கொடுக்கும். வெளிவட்டார புகழ் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் வெளியில் புகழ் இல்லாமல் இருந்தால் வெளியில் இருக்கக்கூடிய இல்லங்கள்லாம் மாற்றும். வெளி வட்டாரத்துக்கான தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். சிம்மராசிக்கு இப்போ தொடர்பு இல்லாமல் இருந்தால் கம்யூனிகேஷன் மூன்றாம் அதிபதி அல்லவா? எனக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பு இல்லை, நான் வாழ்க்கையில் எல்லாம் பின்தங்கி தான் போயிட்டுருக்கேன். இந்த சூழ்நிலையை நாம் முன்னுக்கு வரணும், ஒரு லேம் போடணும், ஒரு நேபிள் போடணும், வாழ்க்கையில் ஒரு நெறிமுறையோடு நாம் வாழணும், வீட்டை கட்ட ஆரம்பிக்கணும், வீடு சார்ந்த விஷயத்தை பற்றி நம்ம ஆலோசனை பண்ணாமே இருக்கிறோம், ஒரு இடமாவது வாங்கி போடணும். இந்த சூழ்நிலையிலையும் நாம் கடுமையான சூழ்நிலையும் இந்த வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கணுன்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். அந்த ஐடியாஸ் எல்லாம் வரும். பூரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அந்த வாய்ப்பில் கொடுப்பார். தன்னால் நம் வாழ்க்கை தரத்தில் பின்தங்கி போயிருந்த பிரச்சனை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கோம். நம்ம குழந்தைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமா? நம்ம குழந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகுமா? நம்ம குழந்தைக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா? இந்த மாதிரி பேரம்பேத்தி எடுக்கக்கூடிய தன்மை இதெல்லாம் நம்மளுக்கு அந்த புத்திரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இவர் தான். சுக்கிரன் நன்றாக இருந்தால் தான் அதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தாங்கன்னா இந்த ஆவணி மாதம் ஏன் குறிப்பிட்டு விற்கிறாங்க, கல்யாணத்தை ஏன் ஆவணி மாதம் குறிப்பிட்டு விற்கிறாங்க, இதெல்லாம் நாம் எதிர்பார்த்தாவே தெரியும். ஆவணி, புரட்டாசி இந்த மாதிரி நேரங்கள்லாம் வந்து ஆவணி மாதம் சூரியனுடைய நிலைப்பாட்டில் வச்சு தான் எல்லாமே கிரகத்தினுடைய காரகத்தை கொடுக்குது. அவர் நாலாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இடம்பெறக்கூடிய காலம். அவர் வீட்டு புதனோட வீட்டில் சம்மந்தப்பட சுக்கிரன் அதுக்கு முன்னே வந்து நீச்சகதிக்கு முன்னே வருவார்.
வலுவிழந்து இருக்கக்கூடிய காலத்திலையும் நன்மையும் தரும். நீச்சகதி என்பதை விட உச்சத்துக்கு இணையான பலாபலத்தை கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு தனிப்பட்ட முறையில் வரவு வருதுன்னா மரபு ஏற்பட்டு தொடக்கணும், மரபும் ஏற்படும். இந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய காலம் நன்மையும் நடைபெறும். இந்த நேரத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை நீடிக்குதுன்னா அதெல்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். சண்டை சச்சரவுகள் குறையும். முதல்ல இது தாக்கம் எல்லாம் உடல் உபாதையில் இருந்தால் உடல் உபாதையிலேருந்து மாற்று ஏற்பாடு பண்ணுவாங்க. கடன் சார்ந்த விஷயத்துக்கு எப்படி நாம் முன்னேற்றத்தை மாற்றி இறப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நாம் லோன் வாங்குறதா என்ன பண்ணுறது, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்து செல்றதுக்கான பாக்கியம் ஏற்படும். அரசியல் அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியால் ஓரளவுக்கு மூலதனமான கம்யூனிகேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளி வட்டாரங்களுக்கு உங்களுக்கு புகழ் அமைப்பு நன்றாக இருக்கும். தொலைதூர தொடர்பெல்லாம் இவங்களுக்கு இனிமேல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளியிலேருந்து பணம் வருங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துலையோ நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கோன்னா அவங்களாம் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ராகு பார்க்கும்போதெல்லாம் அதெல்லாம் கிடைக்கும். மாயை, அந்த மாயை பார்க்கும்போதெல்லாம் அதுக்கான அமைப்புகள் கொடுப்பார். செல்வத்தை வாரி வழங்குவார், ஓரளவுக்கு கொடுப்பார். வேலை வாய்ப்பில் தேடி கொடுப்பார். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, ஏன்னா பத்தாம் அதிபதி அல்லவா, வேலைக்காக காத்துட்ருக்கேன் கிடைக்கலன்னா இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க தரப்புக்காக உத்தியோகம் பார்த்துட்ருக்கையா, அரசாங்கத்துக்காக தேடிட்டு இருக்க, அந்த வேலைக்காக தான் தேடிட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மூலதனத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக நீடிக்கப்பட்டதாக அப்படியே நிற்குது ஐயா, என்னன்னே தெரியல, இந்த வேலைக்காக நான் போட்டிருக்கேன் எதுவுமே சரியான முறையில் வரமாட்டேங்குது, என்னன்னே தெரியல, மண்டை போட்டு பிச்சுக்கித்தாக்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே வரல, எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறோமில்ல. சுயமாக வேலை செய்கிறதுக்கான பாக்கியம். முக்கியமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சியில் இவங்களுக்கு ஆழ் மனதில் இருந்து வந்த தாக்கம் எல்லாம் குறைய போகுது. ரொம்ப நாளாக எதை பற்றியுமே சொல்லாமல் இருந்தவரெல்லாம் இப்போ வந்து உண்மை சொல்லக்கூடிய பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அந்த நான் கேது நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் இவரே உண்மை சொல்லிடுவார் மொத்தம். நான் இது மாதிரிலாம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்கிறக்கூடிய வார்த்தையெல்லாம் வரும். பிணைப்பு, ஒரு மனிதனுடைய பிணைப்பே என்னென்னா எண்ணங்கள் பிணைப்பு தான். அந்த எண்ணத்தை கொடுக்கறது யாரானா கேதுவோட நட்சத்திரத்தை தொடும்பொழுதெல்லாம் அந்த பிணைப்புகளை கொடுப்பார். யாரும் நிரந்தரம் இல்லை. இதனால தான் முதல்ல சொன்னேன், யாரும் நூறு வருஷம் வாழ போறதில்லை, இரநூறு வருஷம் வாழ போறதில்லை. இருக்கின்ற காலத்தை எவ்வாறு செம்மையாக வாழலாம், நாம் ஏன் இதெல்லாம் பயில் பண்ணாமல் விட்டுட்டோம், நாம் ஏன் இருக்கிறத நம்ம வச்சு காப்பாற்றுறதுக்கான தைரியம் இல்லாமல் போயிடுச்சு, நம்மளுக்கு ஏன் அந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றுச்சு? சனி பகவான் கொடுக்கட்டும், அவர் கொடுக்கட்டும், யார் ஒன்றா கொடுக்கட்டும், நம்மளுக்கு எங்கே போச்சு? அந்த எண்ணத்தை உருவாக்கி தருகின்ற அமைப்பு இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். ஜீவனகாரகன் எவரோ அவரே கொடுப்பார். ஏன்னா நாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாகணும். நம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், நல்ல கருத்து வேறுபாடு இல்லாமல் நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒற்றுமையாக செயல்படும். நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும், இளைய சகோதரனாகட்டும், சகோதரி ஆகட்டும், நாம் ஏன் ஒதுங்கி நிற்கிறோம், நாம் போய் பேசுவோம். இந்த எண்ணங்கள் முதல்ல கொடுப்பாங்க. அவங்க மூலியமாக ஆதாயத்தை பெறுகின்ற அமைப்பு, கம்யூனிகேஷன் முக்கியமாக. மூன்றாம் அதிபதி அவர் தான். ஒரு மனுஷனுக்கு கம்யூனிகேஷன் இல்லைன்னா எந்த வாழ்க்கையிலும் நம்ம முன்னுக்கு வர முடியாது.
தொடர்பு, அவனுடைய தொடர்பு எல்லாம் இப்போ விரிவாக்கம் தருகின்ற அமைப்பாக மாறும். வெளிவட்டார தொடர்பு வரைக்கும் நம்மளுக்கு இல்லாமல் இருந்தால் இனிமேல் வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம். ஏன்னா அவர் வீட்டுக்கு பதினோராம் இடத்துல தான் அமர்றார். அதனால் வெளிவட்டார தொடர்புகளில் இருந்து வந்த பிரச்சனை மூன்று என்று சொன்னாலும் சரி, வெளிவட்டார தொடர்புகள் ஒரு மனிதனுக்கு தொடர்புகள் இல்லாமல் விட்டால் அவர் சாமியார், அவர் தான் நாணி. அந்த நாணத்தை பெறுகின்ற அமைப்பும் போயிடணும். நாம் யார் என்று இல்லக்கூடிய அமைப்பை நாம் கொடுக்க கொடுக்க நமக்கு காலமும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. ஓஹோ, நம்மளுக்கான தகுதி இவ்வளோ இருக்குதா, இதை ஏன் நாம் ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டோம்? நம்மக்கிட்ட இடம் இருக்குது, நாம் ஏன் வீடு கட்டாமல் விட்டுட்டோம்? நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, நாம் ஏன் செயல்படுத்தாமல் விட்டோம்? விரிவாக்கத்தன்மையை நாம் பெறாமல் விட்டுவிட்டோம். விளம்பரம் செய்யலை. நம்ம மார்க்கெட்டிங்லாம் இருக்குது, எல்லா மார்க்கெட்டிங் இந்த நாம் சரியாக செயல்படுத்தாமல் விட்டா போகிறதுனால அது நாம் ஏன் செயல்படுத்தாமல் விட்டுட்டோம்? இந்த செயல் திட்டத்தை உருவாக்கி தரணும் அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு எல்லா செயல் திட்டங்களும் விரிவாக்கம் தருகின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், எதுவாகனா இருக்கட்டும், அதில் ஏன் நாம் செயல்படுத்தாமல் விட்டுட்டோம்? எல்லாத்தையுமே அப்படியே சைலண்ட் மோட்லேயே நாம் முயற்சி செய்யவில்லை. அந்த முயற்சிக்கான அமைப்புகள் தேடி வரும், எண்ணங்கள் பூர்த்தி அடையும். எண்ணங்கள் பூர்த்தி அடையத்துக்கான காலமெல்லாம் தோன்றுகின்ற அமைப்பை இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சிம்மராசிக்கு ஓரளவுக்கு, அதாவது எயிட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு நம்மளுக்கு இந்த அஷ்டமத்து சனியின் காலமாக ராகு கேது கொடுக்கக்கூடிய தாக்கமெல்லாம் விரிவாக்கமாக மாற்றி நாணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை பெறுவார். ரெண்டு பேருமே சேர்ந்துடுறோம், கம்யூனிகேஷனும் கிடைக்கணும், இதுவும் கிடைக்கணும். நாம் என்ன செய்கிறோம் அதை செய்யாத விட்டுட்டோமா, அந்த அமைப்பை இப்போ கொடுப்பார் ஐயா. முதலீடு செய்ய வைப்பார். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கான பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட வைப்பார். கோயில் திருப்பணி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். எண்ணங்கள் பூர்த்தி அடையும். முக்கியமாக எண்ணங்கள்லாம் பூர்த்தி அடையக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். பா திருப்தியாக இருக்குதுப்பா, இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா, போன மாதம் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் திருப்தியாக இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி அந்த திருப்தி தருகின்ற அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இருக்கும். என்னென்ன மைனஸ் இருக்குதோ அதெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க. மைனஸான விஷயங்கள்லாம் தூக்கி போட்டு விசிறி கடாசக்கூடிய அமைப்புகள்லாம் ஏற்படும். நாம் இருக்கிறோம், இருக்கிறத வச்சு ஃபைல் பண்ணணும். அதை ஃபைல் பண்ணுற எண்ணம் எல்லாம் முதல்ல உருவாகும். புத்தகம் புத்தகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் சரி செய்வாங்க. இந்த இருபத்தாறு நாட்களுக்குள்ள குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் அவங்களுக்கு சரி செய்ய நாம் விட்டுட்டோமோ, என்னென்ன அவங்கள கேட்டு நாம் பேசாமல் விட்டுட்டோமோ, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் வந்து கம்யூனிகேட், இளைய சகோதரன் சகோதரிகிட்ட இருந்து வந்த பிரச்சனை, நாம் என்னென்னு கேட்காத விட்டுட்டோமோ, நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, ஏன் நம்ம செய்யாத விட்டுட்டோம், அவங்கள கேட்கலையே, ஒரு வார்த்தை கூட கேட்கலையே, அவங்க கேட்காத கூட பரவாயில்ல, அவங்க கேட்காமல் சென்றாலும் பரவாயில்லை, நாம் கேட்போம் என்ற வார்த்தையெல்லாம் வரணும். நாம் இறங்கி போனாவே நூறு பர்சன்ட் நம்மளுக்கு வந்துடும் இறைவன். நாம் இறங்கினால் இறைவன் நம்மளுக்கு நூறு பர்சன்ட் இறங்கி வருவான். நாம் முன்னோக்கி போகணும்.
என்றைக்கு நம்ம அந்த யூகம் வச்சுருக்கோமோ அது வரைக்கும் நம்மளுக்கு தடையை கொடுக்கும். கேட்டால்தான் கிடைக்கும், தட்டினால்தான் திறக்கும் என்று சொல்லியிருக்கான். கதவை தட்டினா தான் திறப்பாங்க, அப்படியே கந்தா அப்படியே தான் இருக்கும். காலிங் பெல்லாத அடிக்கணும். இந்த தட்டுகின்ற பாக்கியத்தை, அதாவது கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இந்த கம்யூனிகேஷனை கொடுக்கறதுக்கான காலமாக முயற்சி செய்கின்ற அமைப்பை கொடுக்க போகிறார் இந்த முறை. சிம்மராசிக்காரங்க வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலியமாக இவங்களுக்கு ஆதாயத்தை பெறும், நல்ல முன்னேற்றத்தையும் தரும், செல்வங்களும் கிடைக்கும். லோன் ஆகட்டும், லோன் சார்ந்த விஷயங்களாகட்டும், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், கடனாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஒரு மைண்ட் செட்டோடு இருப்போம். ஒரு வேலை எடுத்து செய்கிறோன்னா அந்த வேலைக்கான முன்னுதாரணத்தை எடுத்து கொடுக்கணும், அதுக்கான விரிவாக்கத்தை பண்ணணும். முதல்ல ஃபைனான்சியல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனை கூட ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். முக்கியமாக இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த பிரச்சனை நாம் ஏன் கவனிக்காமல் போயிட்டோம், நம்ம ஜீவனத்தை ஏன் விட்டுட்டோம், அவங்கக்கிட்ட கேட்டால் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்களே, கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்களே, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனை ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு இருக்கையா, அவரும் கையெழுத்து போல நானும் கையெழுத்து போல அப்படியே தான் நிற்குது, நீடிச்சிட்டு இருக்கு. அதுக்கான அமைப்பெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களை மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் ராசிநாதனே ரெண்டாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் அப்போவே அது புதனோட வீட்டில் அமரும் பொழுதே அதுக்கான பாக்கியமெல்லாம் கொடுத்துருவார். ஏன்னா அந்த நேரத்தில் புதனும் உச்சத்துக்கு வருவார். இந்த நேரத்தில் ரெண்டு விஷயமான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான அமைப்பு சிம்மராசிக்கு டீஃபால்ட்டான விஷயங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக ரெண்டு விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று இரவு பகல் என்று சொல்கிறோம் இல்லை, இரவு சார்ந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரெயின், இதெல்லாம் எல்லாத்தையுமே இவங்களுக்கு மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை எல்லாம் பெறும். உடம்பு சரியில்லைனா கூட அதுக்கு செலவீனம் பண்ணணும், அது சரி பண்ணணும், அதுக்கான என்ன வரணும், பா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் மாற்றி அமைச்சிருவார் இந்த முறை சுக்கிரனுடைய பயிற்சி மூலியமாக. அது செலவீனத்தை செய்தாலும் அது நல்லது நன்மை தருகின்ற செலவீனங்களாக இருந்து நம்மளுக்கு முன் இளைய சகோதரன் சகோதரி நம்மளை பார்க்காம இருந்தால் இப்போ வந்து பார்ப்பாங்க. நம்ம இடத்துல வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நம்மளை வந்து கண்காணிப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நாம் கேட்கறதுக்கு முன்னே அவங்களும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சிம்மராசிக்கு உதவு கரம், அதாவது உதவி தருகின்ற அமைப்பையும் உதவு கரங்களை நீட்டக்கூடிய அமைப்புகளும் நீட்டு ஒரு ஒரு நல்லது என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இதுவே நன்மை போதும். அரசாங்க தரப்பு அரசியல் தரப்புல இருக்கிறவங்களுக்கோ, நான் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கின்ற அமைப்பில் இருக்கிறவங்களுக்கோ இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். வெளியூரில் நான் தேடிட்டு இருக்கையா, வெளிநாட்டில் தேடிட்டு இருக்கேன், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஜீவனத்துக்கான அமைப்பு கொடுக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இது சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் தேடி வரும். ஏன்னா கிரகம் வீடு கொடுத்தனுடைய நிலைமை நன்றாக இருப்பதால் ஒன்றும் பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எதுவும் இல்லை. நல்லது நடக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லும். இவங்க வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அமைப்புகளை தவறான விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையாக ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸு, சின்ன மாறுதல் கொடுத்துட்டா போதும், வழி மாற்றி விட்டாவே போதும். தண்ணி எப்படி ஓட மாற்றி விட்டாவே அதுமான அது ஒரு காவா பொறிச்சு.
எறும்பு தே எறும்பு நடக்க பாறையும் வழிபடுமா? நம்மளுக்கு சொல்கிறோமில்ல, எறும்பு நடக்க நடக்க என்ன ஒன்றா பாறையிலே வழி வந்துடும். நாம் நடக்கக்கூடிய பாதையை நாம் மாற்றி நடந்துட்டால் அந்த பாதை சரி இருக்காது. அங்கே புல் பூண்டு செடிகளாக முளைக்க ஆரம்பிச்சிடும். அது தடை. நாம் அதை சரி பண்ணிக்கினே இருக்கணும். அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கினே இருந்தால் நம்ம வீடாகட்டும் மனையாகட்டும் எது வேணா இருக்கட்டும், எல்லாரையும் அக்கறையோடு பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மளை அக்கறையோடு எடுத்துக்கோங்க. நல்லது நடக்கக்கூடிய காலமாக சிம்மராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.